பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. உமக்கு எதிராய் சூழ்ச்சி செய்தாலும் சதி திட்டம் தீட்டினாலும் அவர்களால் வெற்றி பெற இயலாது. Though they plot evil against you and devise wicked schemes, they cannot succeed. திருப்பாடல்கள் அதிகாரம் 21 வசனம் 11. அஞ்சாதீர்கள், உங்களிடம் இருக்கும் கடவுள் இயேசு கிறிஸ்து உலகத்தில் உங்களுக்கு எதிராய் செயல்படும் எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர். உங்கள் நம்பிக்கையை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது உறுதியாக வையுங்கள். உங்களுக்கு எதிராக செய்யும் அனைத்து சூழ்ச்சிகளும் சதி திட்டங்களும் வாய்க்காமல் போகும். உங்களை சுற்றி உள்ளவர்கள் நீங்கள் நன்றாக வாழ்வதை பார்த்து இது நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவால் நிகழ்ந்துள்ளது என்று தங்களுக்குள் சொல்லிக் கொள்வர். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. குன்றும் அசையலாம் குகைகள் பெயரலாம், உலகம் முழுவதும் உன்னை வெறுக்கலாம். என்ன நிலைதான் ஆனாலும் எந்த அன்பு மாறாது. என்ன நிலைதான் ஆனாலும் எந்த அன்பு மாறாது. அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு.